கடல் வழியாக போதைப் பொருள் கடத்துதல் அப்படிங்கிறது வந்து 6 மடங்காக அதிகரித்துள்ளது. எந்த பக்கம் அப்படின்னு பார்த்தா தென்பகுதி முழுக்க இது அதிகரித்திருக்கிறது. குறிப்பா மகாராஷ்டிரா, மும்பை, குஜராத், கேரளா, தமிழக பகுதிகளில் இது அதிகரித்திருக்கிறதாக போதைப் பொருள் தடுப்பு அமைப்பு அவங்களுடைய அறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நிலப்பகுதிகளில் வந்து கடத்தல் விட கடல் பகுதி தான் அதிகமா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கடல் பகுதியினுடைய அந்த கண்காணிப்பு அப்படிங்கிறது வந்து அதுல வந்து பலவீனமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தா, 2020ல வந்து மெத்தபெட்டமைன் வந்து 1074 கிலோ அப்படிங்கிறது பிடிபட்டது. இப்ப 2024க்கு வரும் பொழுது 8406 கிலோவாக அது அதிகரித்திருக்கிறது. அதே போல அந்த லேப்ல வச்சு பண்ணக்கூடிய அந்த போதைப் பொருள் 2019ல பார்க்கும் பொழுது 1890 கிலோ பிடிபட்டதுன்னா, இப்ப 2024ல 11,994 கிலோவாக அது பிடிபட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் தெற்காசியா, தென்கிழக்கு ஆசியா, மேற்காசியா நாடுகள்ல அதிக அளவுல இப்ப போதைப் பொருட்கள் அதனுடைய உற்பத்தி, அதனுடைய கடத்துதல் அதிகமா இருக்கிறதும் இங்க அதனுடைய தாக்கமும் அதிகரிக்கிறது இந்தியாவிலையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது, இது தென்பகுதியில தான் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன, கடல் பகுதி தென்பகுதியில தானே இருக்கு, வடக்கே கடல் இருக்கு.
இருக்கு. ஆமா.
ஸோ அதனால இந்த கடல் பகுதியில அப்படிங்கக்கூடியதை சொல்லியிருக்கலாம். அதுக்கு தென்பகுதின்னு தனியாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியலை. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, குஜராத், மகாராஷ்டிரா, கேரளா, தமிழ்நாடு இந்த விஷயத்தை பல காலமாக தொடர்ந்து நம்ம ஸ்ரீ டிவியில சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு டிமோகிராபிக் டிவிடெண்டுங்கக்கூடியது இந்தியாவுக்கு வந்துவிடக்கூடாது, இது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக சீனா உள்ளிட்ட பல நாடுகள் இதை திட்டமிட்டே செய்து வருகிறார்கள் அப்படிங்கக்கூடியதை பல காலமாக நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். ஏற்கனவே ஒரு முறை நான் சொல்லும்போது எப்படி பஞ்சாப் என்ட்ரியோ எக்ஸிட் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் முன்னாடி சொன்ன விஷயத்தை மறுபடியும் நான் இது பண்றேன். எப்படி வந்து 2009 LTT போனதுக்கப்புறம் எப்படி ஒட்டுமொத்தமாக தமிழக எல்லை பகுதிகள் இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் பக்கம் போனதும், அந்த பக்கம் மன்னார் மாவட்டம் அது அந்த அடிப்படைவாதிகள் கையில போகக்கூடிய போற விஷயங்களையும் முன்னாடி நம்ம ஏற்கனவே இதில் பார்த்துருக்கோம். தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள்ல சில அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகளுக்குள் பேர் அடிபடக்கூடியதையும் நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்ப நீங்க இதை இப்படியே போங்க, குஜராத் மகாராஷ்டிரா. இந்த குஜராத் மகாராஷ்டிரா விஷயம் அங்க பிஜேபி ஆளலாம், ஆனாலும் அங்க வந்து கோஸ்டல் ஏரியாலெல்லாம் இன்னைக்கு இந்த மாதிரி பயங்கரவாத அமைப்புகளுக்குள்ள பிரசன்ஸ் அதிகம் இருக்குங்கக்கூடியதை நான் பல முறை இந்த செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில நான் சொல்லியிருக்கேன். அது என்டையர் கோஸ்ட் நீங்க வந்து பார்த்தோம்னா அந்த பக்கம் நீங்க போர்பந்தர், விராவல் இந்த பக்கம் எல்லாம் குஜராத்தில், அந்த பக்கம் ஓகா அந்த சைட்ல இருந்து பாம்பேலையும் அதே சூழலை பார்க்கலாம். இதுல இவங்க கர்நாடகாவை ஏன் விட்டாங்கன்னு தெரியல. கர்நாடகாவில் பத்கல், சூரத்கல் இந்த இடம், அதுக்கப்புறம் கேரளாவில் அதுக்கப்புறம் கேட்கவே வேண்டாம்.
இதே மாதிரி வடக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலிஸ்தான் தனிநாடு இந்த இதெல்லாம் அந்த அமைப்புகள் வளர்ந்ததுக்கு அப்புறம் பஞ்சாப் பார்டர், அதே மாதிரி ராஜஸ்தான்ல வந்து ஜோத்பூருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய பார்டர் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பக்கம் பல மினார்கள் வேண்டுமென்றே அதுக்குள்ள அந்த மினார்கள் வந்து உயரமாக அமைப்பை கொண்டு உள்பக்கத்தில் இருக்கப்படக்கூடிய பல முஸ்லிம்களுக்குள்ள குடியிருப்புகள் பார்டர்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குங்கக்கூடியது இதுக்கு முன்னாடி நான் பதிவு செய்திருக்கிறேன். இன்னைக்கு இதே மாதிரியான சூழல் நீங்க வந்து ஈசிஆர்ல போகும்போது ஈசிஆர்ல கடல் பக்கத்துல அந்த அந்த ரோடுல இருக்கக்கூடிய மசூதிகள்ல பாத்தீங்கன்னா டால் மினார்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன், இந்த பேட்டர்ன் நீங்க வந்து பங்களாதேஷ் பெங்கால் பார்டர்ல பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு யூனிஃபார்மிட்டி இன் பேட்டர்ன், இதை நான் பல முறை இந்த செய்திகள் சிந்தனைகள்ல சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இப்படி ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. ரெண்டாவது, இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நார்கோட்டிக்ஸ்ல அதாவது 6 மடங்கு கூட வந்து பிடிபட்டு இருக்கிறதுன்னாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், பிடிபட்டு இருக்கிறது, அப்ப பிடிபடாமல் இருப்பது எவ்வளவு?
ஆமா.
ஸோ இது வந்து ஒரு கிளியர் ஒரு டேட்டாவாக நான் பார்க்கவில்லை. ஏன்னா ஒரு மூத்த அதிகாரி ஒருத்தரை நான் சந்திச்சேன், ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி. நான் அவர் பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அவர் நல்ல மனுஷன், ஒரு நியாயமான மனுஷன், அதனால நான் அவர் பேர் சொல்ல விரும்பலை. அவரை நான் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி சந்திக்கும் போது நான் அவர்கிட்ட சொன்னேன், ஒரு 4 வருஷம் முன்னாடி அவரை சந்திக்கும் போது இப்படி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடமாட்டம் இருக்கு. அப்போ அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, நார்கோட்டிக்ஸ் ரிப்போர்ட்ல உள்ள பீரோவுக்குள்ள எந்த ரிப்போர்ட்லையும் சீசர்ஸ்லையும் பெரிய நம்பர் இருக்கு இல்லாததுனால இங்க பெரிய அளவுல ட்ரக் எல்லாம் நடமாட்டம் இருக்குங்கிறதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு என்கிட்ட அப்ப அவர் சொன்னார். நான் அப்ப அவர்கிட்ட சொன்னேன், அந்த ரிப்போர்ட்டை வச்சு மட்டும் நம்ம வந்து இதை கணிக்க முடியாது, இதுதான் கள நிலவரம் என்று சொன்னேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிஞ்சு அவரே இப்பெல்லாம் தமிழ்நாட்டில் ட்ரக் நடமாட்டம் அதிகம் இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டும் விட்டார். ஏன்னா அவரே பேட்டி கொடுத்தார் அதுக்கப்புறம். ஸோ அதனால இது என்ன அப்படின்னு சொன்னா, களத்திலிருந்து சில விஷயங்கள் தெரிவிக்கும் போது அதை சீரியஸா பலர் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது கூட சில கிரைம் வளர்வதற்கு காரணமாக அமைகிறது. அதுல ஒண்ணு இந்த நார்கோட்டிக்ஸ் ட்ரேட். ஏன்னா இதை கிட்டத்தட்ட 2016 ஹிந்து முன்னணி ஆவணப்படம் வெளியிட்ட காலத்திலிருந்து இந்த விஷயத்தை நாம் சொல்லி வருகிறோம். இன்னைக்கு என்னாச்சு, 10 வருஷம் ஆகுது.
ஆச்சு. ஆமா.
ஆனா ட்ரக்கை பத்தின பேச்சே தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 4 வருஷமா தான் வருது. ஆனா 10 வருஷமா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, இங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இனிமேயாவது அரசாங்கம் இதுல எந்த அளவு முனைப்பெடுக்கும் அப்படிங்கக்கூடிய கேள்வி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பயங்கரவாத அமைப்புகளுக்கு காசுக்கு இதுதான் ஒரு முக்கியமான காரணியாக இருக்கிறது. ரெண்டாவது, நாட்டுல மக்கள் போதைக்கு அடிமை ஆயாச்சுன்னா இந்த நாடு கிட்டத்தட்ட பிணமாக மாறிவிடும். எந்த நாடு வேண்டுமென்றாலும் இந்த நாட்டை ஆக்கிரமித்துக் கொள்ளலாம். அப்போ இந்த நாட்டோட டிமோகிராபிக் டிவிடெண்ட்டை ஒழிப்பதற்காகவே தான் இது திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. அதனால இதுல இந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எல்லா நாடும் இதுல எடுக்கும். ஏன்னா ஒரு யூத்ஃபுல் நேஷனை நீங்க படுக்க வச்சுட்டேன்னா அப்புறம் இவன்லாம் கிழமாகும் போது யார் இந்த நம்ம நாட்டை பார்க்குறோமோ, அப்புறம் எல்லாரும் போதை பிடிச்சவனா இருப்பான். ஆப்பிரிக்கால பல நாடுகள் எப்படி உருக்குலைஞ்சு போச்சோ அதை மாதிரி இங்க ஆகும். இதனால் பிரிவினையை ஈஸியாக அந்த நாட்டில் ஏற்படும், வறுமை வந்துடும் அடுத்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பிளானோடு இந்த வேலை செய்யப்படுகிறது. அதனால இந்த மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸுங்கக்கூடியதுக்கு இந்த செய்தியில நம்ம ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, இது போர்க்கால அடிப்படையில் இது கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன். முதல்வர் சொல்றார், நான் இதை தடுப்பதற்கு நான் யாராக மாறி விடுவேன்கிறாரு, சர்வாதிகாரியாக மாறி விடுகிறேன்.
பயங்கர சர்வாதிகாரியாக மாறி.
மாறிக்கிட்டே தான் இருக்கார். அவரால் ஒன்றும் பண்ண முடியல. தடுத்தே தீருவேன்னு அமித்ஷாவும் சொல்றார். ஆனால் டேட்டா கூடிக்கிட்டு தான் வருது. ஸோ இது இவங்க வந்து உண்மைக்குமே இதில் எந்த அளவு சீரியஸாக இருக்காங்கக்கூடியது எனக்கு தெரியலை. ஏற்கனவே டாஸ்மாக் என்று ஒன்று வந்தது. தமிழ்நாட்டை இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் அதை ஆக்கிருச்சு. இன்னைக்கு வெளிநாட்டுக்காரம்லாம் இங்கே வேலைக்கு வரான் அப்படின்னு சொன்னான்னா அதுக்கு காரணமே இந்த டாஸ்மாக் தான். நாட்டில் இன்னைக்கு பல ஊர்களில் போயாச்சுன்னா பொட்டுத்தங்கம் கூட இல்லாமல் வீடுகள் ஆயாச்சு. அதுக்கு காரணம் இந்த டாஸ்மாக்கு. 30-40 வயசுலேயே பெண்கள் விதவையாக இருந்து கஷ்டப்பட்டு குடும்பங்களை காப்பாற்றக்கூடிய சுமைக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணம் டாஸ்மாக்கு. இந்த ஒரு டாஸ்மாக்லேயே இவ்வளவு பாதிப்பை நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரியான போதைகளை உள்ள விட்டோம்னா என்ன ஆகும் இந்த சமுதாயம்? இதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இது ஒரு பேர் ஆபத்தாக நான் பார்க்கிறேன். குறிப்பாக தமிழகத்துக்கு வந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக பார்க்கிறேன். பல இடங்கள்ல பல காவல் நிலையங்கள்ல கூட புகார் கொடுக்க போனான்னா புகார் கொடுத்தவர்களையே ஆட்கள் வந்து மிரட்டக்கூடிய போக்கையும் நம்ம பல செய்திகள் சிந்தனைகள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அதனால காவல்துறையை சேர்ந்தவர்கள் ஒரு விஷயம், உங்களுக்கு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கலாம், தயவு செய்து உங்க வீட்லேயும் பெண்கள் இருக்கிறார்கள், உங்களுக்கும் சொந்த பந்தங்கள்லாம் இருக்கு. இதுக்கு அப்பாற்பட்டு தேச நலனை சிந்திங்க. பாவம் பெண்கள் இது எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க நம்ம தினந்தோறும் நம்ம பார்த்து விட்டுருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்களை கண்டுக்காம விட்டாச்சுன்னா 7 தலைமுறைக்கு இந்த பாவம் உங்களை தொடரும்னு நீங்க வந்து எழுதி வச்சுக்கோங்க. தயவு செய்து இந்த தவறுகளை செய்யாதீர்கள் என்று உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.